இப்போ வந்தோம்னா அமைதியாக உட்காந்து மாதாவை பார்த்துட்டு இருந்தாலே எங்களுக்கு திருப்தி கிடைக்கும்.
நான் எங்கள் அம்மா கிட்ட ஷேர் பண்ணினதை விட இந்த அம்மா கிட்ட ஷேர் பண்ணால் மனது ஆறுதலுக்கும்.
எனது மனதுக்கு பிடித்த, எனக்கு என் மனதை கவர்கின்ற, என் இதயத்தில் உள்ள ஒரே ஒரு இடம்.
அம்மா வீட்டுக்கு வரும்போது நம்மளையும் அறியாமல் ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ஒன்று தான் கேட்டிருந்தோம், ரெண்டாக கொடுத்துருக்காங்க.
கருமத்தம்பட்டி வாழும் அன்னை ஜெபமாலை மாதா, நீ ஜெயம் தரும் மாதா. தரணியாளும் தாரகையே அன்பு அன்னையே, நீ அருள் புரிவாயே. கருமத்தம்பட்டி வாழும் அன்னை ஜெபமாலை மாதா, நீ ஜெயம் தரும் மாதா. காணாவூர் திருமண விருந்திலே கற்சாடி தண்ணீரசமானதே. கலங்கி தவித்த எங்கள் உள்ள மாறவே கள்ளமில்லா உன் வார்த்தை அருள்வாயே. தாயே வருவாயே ஆசீரருள்வாயே, தாயே வருவாயே ஆசீரருள்வாயே. கருமத்தம்பட்டி வாழும் அன்னை ஜெபமாலை மாதா, நீ ஜெயம் தரும் மாதா. தரணியாளும் தாரகையே அன்பு அன்னையே, நீ அருள் புரிவாயே.
கருமத்தம்பட்டி என்னும் புனித ஊரிலே ஜெயம் தரும் ஜபமாலை மாதாவே. சவரி புல்லனை பீடம் இறங்கி தொட்டாயே, அன்னைக்கு பத்து பாட்டும் பிறந்ததே. தாயே அருள் மாதா அதிசயம் பல தருவாய். தாயே அருள் மாதா அதிசயம் பல தருவாய். கருமத்தம்பட்டி வாழும் அன்னை ஜபமாலை மாதா, நீ ஜெயம் தரும் மாதா. தரணியாளும் தாரகையே அன்பு அன்னையே, நீ அருள் புரிவாயே. நன்மையெல்லாம் செழிக்கும் உன் மண்ணிலே பேருபகாரியே என் அன்னையே. உம்மை வேண்டும் அடியார் குறை தீர்ப்பாயே, அற்புதங்கள் பலவும் உம் கரத்திலே. அம்மா வருவாயே வரங்கள் தருவாயே, அம்மா வருவாயே வரங்கள் தருவாயே. கருமத்தம்பட்டி வாழும் அன்னை ஜபமாலை மாதா, நீ ஜெயம் தரும் மாதா. தரணியாளும் தாரகையே அன்பு அன்னையே, நீ அருள் புரிவாயே. கருமத்தம்பட்டி வாழும் அன்னை ஜபமாலை மாதா, நீ ஜெயம் தரும் மாதா.
கோயில் அப்படிங்கும்போது.
வந்துருச்சு. அதுக்கு வந்து மாதா தான் எனக்கு வந்து முழுசாக எனக்கு துணையாக இருந்து அந்த இதை வந்து எனக்கு நிறைவேற்றி கொடுத்தாங்க. அந்த காரியத்தை வந்து எனக்கு நிறைவேற்றி கொடுத்தாங்க.
அவன் வந்து பிலிப்பைன்ஸில் மெடிக்கல் காலேஜ் படிச்சிட்ருக்கிறான். அவனுக்கு வந்து ஜூலை மாதத்தோடு வந்து ஆன்லைன் கிளாஸ் தான், இனி வீட்டுக்கு போகிறவங்க போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எக்ஸாம் கூட வீட்டில் இருந்தே எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவனுக்கு வந்து ஜூலைலேருந்தே ஃப்ளைட்டுக்கு அவன் புக் பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். ஜூலை மாதத்துலேயே ஒரு 2-3 ஃப்ளைட் இருந்துச்சு. ஆனால் அவனுக்கு டிக்கெட் கிடைக்கவே இல்லை. அப்போ வந்து நாங்கள் கூட ஃபோன் பண்ணி டெய்லி ஜெபமாலை சொல்லுடா உனக்கு கிடச்சிரும்னு சொல்லி சொன்னோம். அவன்கிட்ட நான் டெய்லி ஜெபமாலை சொல்லிட்டு தான்ப்பா இருக்கிறேன், ஆனால் எனக்கு தான் கிடைக்கல, நான் இங்கேயே தான் இருக்க வேண்டியது வரும், நான் அடுத்த வருஷம்தான் வர முடியும், நான் வர முடியாதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னான். அப்போ ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஜெபமாலை மாதா திருவிழாவுக்கு முன்னாடி வந்து நவநாள் தொடங்கினார் நம்ம ஃபாதர். அந்த நவநாளில் வந்து முதல் வாரத்துலேருந்தே நானும் என்னோடய மனைவியுமே ஒரு சந்தி இருந்து நவநாளில் இந்த கருத்தை வச்சு வேண்டிக்கிட்டோம். அவனுக்கு ஃப்ளைட் டிக்கெட் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டோம். அவனுக்கும் அவனோட நண்பர்கள் 2 பேர் இருக்காங்க, 3 பேர்த்துக்கும் ஒட்டுக்கா ஒரே ஃப்ளைட்டில் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டோம். அப்போ அடுத்த மாதம் செப்டம்பர் 5ஆம் தேதி முதல் சனிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் அவங்ககிட்டருந்து ஃபோன் வருது எனக்கு. 10ஆம் தேதி ஃப்ளைட்டில் எனக்கும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர்த்துக்கும் 3 பேர்த்துக்கு ஃப்ளைட் டிக்கெட் கிடச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போது நான் சொன்னேன், ஜெபமாலை சொன்னால் ஜெபமாலை சொல்கிறேன் எனக்கு கிடைக்கலன்னு சொன்னேடா, கிடச்சிருச்சுல்லடான்னு. அதே மாதிரி அந்த 10ஆம் தேதி ஃப்ளைட் அவனுக்கு கிடச்சிது. 10ஆம் தேதி ஃப்ளைட்டில் சென்னை வந்தான். சென்னையிலேருந்து உடனே கோயம்புத்தூர் ஃப்ளைட் இருந்தது, அதுலேயும் வந்துட்டான். வந்தோடனே வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் வர்றவங்க வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களை வந்து 7 நாள் வந்து அரசு முகாம்லேயோ தனியார் முகாம்லேயோ.